இந்த கந்தர் அனுபூதியை பாடியவர், கந்தர் அனுபூதி என்பது ஒரு நூல். அது அது அருணகிரிநாத பெருமானால் அருளி செய்யப்பட்ட நூல். அது அது ஐம்பத்தி ஓரு பாடல்கள் கொண்டது. நான் இதை ஏன் அடிப்படையாக சொல்லுகிறேன் என்றால், என்ன அவர் பேசினார், ஏதோ கந்தர் அனுபூதின்னு பேசினார். கந்தர் அனுபூதினா என்னன்னு கேட்டால் என்னமோ சொன்னார்னு சொல்கிறத விட, கந்தர் அனுபூதி என்பது அருணகிரிநாதரால் பாடப்பட்ட ஒரு அற்புதமான அருள் நூல். அது அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிற பாடல்கள் ஐம்பத்து ஓரு பாடல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஐம்பத்தி ஓரு பாடல்கள் கொண்டிருக்கிற அந்த அற்புதமான நூல் நூல் இருக்கே, இந்த நூலை பல அறிஞர் பெருமக்கள் படிக்கிறார்கள். எல்லாரும் படித்தாலும் கூட அந்த நூலை யார் ஒருவர் யார் எந்த ஒரு யார் படிக்கிறாரோ, படித்து அதனுடைய பெருமையினை யார் எடுத்து விளம்புகிறார்களோ அந்த விளம்புகிறவருடைய பெருமையை பொறுத்துத்தான் அந்த நூலும் பெருமை பெறுகிறது. இப்போ உங்களை பாராட்ட வேண்டும். உங்களை பாராட்டுவது சாதாரணமாக உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒருவரே உங்களை பாராட்டினால் அது ஒரு பெரிய பாராட்டாக கருதிவிட முடியாது. உங்களோடு பழகுகிறவர், உங்கள் ஊரில் இருக்கிறவர், உங்களுடைய நண்பர், உங்களிடத்தில் ஒரு சின்ன சின்ன பயன்களை பெற்றவர் உங்களை பாராட்டுவது பெரிது அல்ல. ஆனால் உங்களுடைய அறிவார்ந்த நிலை இருக்குல்ல, உங்களுடைய வாழ்வினுடைய சிறப்புகள் இருக்குல்ல, அந்த சிறப்புகளை பாராட்டுவதற்கு ஒரு ஜனாதிபதியே வர்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு முதலமைச்சரே வர்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு தலைமைச்சர் தலைமை அமைச்சரே வந்து உங்களை பாராட்டினால் அந்த பாராட்டு மிகச் சிறப்புடையது இல்லையா? அதுவும் பாராட்டு தான். ஆனால் பாராட்டுகிறவர் யார் என்பதுதான் சிறப்பு. அதுபோல அதுபோல கந்தர் அனுபூதின்னு சொல்லப்படுகிற அந்த நூல் இருக்கே, அந்த நூலினுடைய சிறப்பினை சாதாரணமானவன் ஒருவன் வந்து பார்த்து படிச்சுட்டு இது என்ன ஒரு நூல் தானா அப்படின்னு அலட்சியப்படுத்தி நினைப்பதை விட, அந்த நூலை யார் பாராட்டுகிறார் என்றால் அந்த நூலுக்கு சமமான, அந்த நூலை பாடிய அருணகிரிநாதருடைய திருவருளுக்கு சமமானவராக இருக்கக்கூடிய யார் பாராட்டுகிறார்? தாயுமான சுவாமிகள் பாராட்டுறார். தாயுமான சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு ஞானி, மிகப்பெரிய ஒரு வேதாந்தி, ஒரு மிகப்பெரிய சித்தாந்தி. சித்தாந்தத்தையும் வேதாந்தத்தையும் இரண்டு கண்களாக பாராட்டி இந்த மண்ணுக்கு அருமையான செய்திகளை எல்லாம் தன்னுடைய பா பாவின் வழியாக எடுத்து முடிந்தவர் யார்? தாயுமான சுவாமிகள். அப்படிப்பட்ட தாயுமான சுவாமிகள் இந்த கந்தர் அனுபூதினை படிச்சுட்டு சொல்றார். கந்தர் அனுபூதினை படிச்சுட்டு சொல்றார், கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்த அடி எந்த அருள் நாடி இருக்கும் நாள் என்னாலோ. அருணகிரிநாதனே, உன்னுடைய அருள் இருக்குல்ல, உன்னுடைய அருளை நான் நாடி இருக்கிறேன். ஏன் நாடி இருக்கிறேன் தெரியுமா? அதற்குரிய நாளை நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய திருவருளானது குருவருளாக இருந்து எனக்கு எப்பொழுது கிடைக்கும் கிடைக்கும் என்று நான் நாடிக்கொண்டிருக்கிறேன். யார் சொல்றார்? தாயுமானவர். யாரை பார்த்து? அருணகிரிநாதரை பார்த்து.
அப்படி வேண்டுகிற யார்? தாயுமானவர். எதற்காக வேண்டுகிறார் தெரியுமோ? எப்படி அது அருண அருணகிரிநாதரிடத்தில் வந்து உன்னுடைய திருவருளை நான் ஆடியிருக்கக்கூடிய நாள் எந்த நாளோ என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அதாவது நீ எதை பாடினாய்? கந்தர் அனுபூதின்னு சொன்னில்ல, கந்தர் அனுபூதி என்று சொல்லப்படுகிற நூலை பாடினாய் அல்லவா? அந்த நூலை பாடின உன்னையும் அந்த நூலை பாடியிருக்கக்கூடிய விதத்தை நான் பார்க்கிற பொழுது நீ முழுமையாக யாருடைய திருவருளை பெற்றவனாக கருதுகிறேன்? முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றவனாக கருதுகிறேன். அப்போ அருணகிரிநாதர் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றவர் என்பதற்கு சான்று பகர்வது எது? கந்தர் அனுபூதி என்கிற நூல். அந்த நூலை படித்து பார்த்தால் முருகப்பெருமானுடைய திருவருள் எந்த அளவிற்கு யாருக்கு? அருணகிரிநாதருக்கு கிடைத்திருக்கிறது என்பது நன்றாக வெளிப்படுகிறது. அதனை படித்து உணர்ந்த யார்? தாயுமான சுவாமிகள். கந்தர் அனுபூதியினை பெற்று நீ கந்தர் அனுபூதியினை சொன்ன காரணத்தால் நீ நிச்சயமாக முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றவர் தான். அவ்வாறு பெற்ற உன்னுடைய திருவருள் இருக்குல்ல, அந்த திருவருளை அடியவன் பெற்றாலே யாருடைய திருவருளை பெற்றது போல? முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றது போல. கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்த எந்த அருள் நாடி இருக்கும் நாள் என்னாலோ ஏங்கி நிற்கிறேன்டாங்கிறார். ஒரு அதாவது ஆண்டவனை வணங்குவதை விட யாரை வணங்குவது மேல்? ஒரு அடியவனை வணங்குவது மேல். ஆண்டவனை விட யார் சிறந்தவனாக இருக்கிறான்? அடியவன் சிறந்தவனாக இருக்கிறான் இல்லையா? அப்போ அடியவனை பார்த்து அவனுக்கு ஒரு வணக்கம் சொல்லி அவனுக்கு பணிவிடை செய்து அவனுக்கு வந்து செய்ய வேண்டிய பய உபசரணைகளை எல்லாம் நாம் ஒழுங்காக செய்வோமையானால் அது யாருக்கு செய்தது போல? இறைவனுக்கு செய்தது போல. அதை எண்ணிய தாயுமான சுவாமிகள், நான் முருகப்பெருமானை போய் பார்க்க வேண்டியது இல்லை, முருகப்பெருமானுடைய திருவருளை நான் தனியாக பெற்றுவிட வேண்டியது இல்லை. ஆனால் ஆனால் பெருமானே, நீ கந்தர் அனுபூதின்னு ஒரு நூல் பாடியிருக்கின்றாயே, அந்த நூலை நான் படித்த பொழுது நீ கந்த பெருமானுடைய திருவருளை பெற்றுத்தான் பாடியிருக்கிறாய் என்று நான் கருதுகிறேன், நான் உணர்ந்தேன். ஆதலால் உன்னுடைய திருவருளை உன்னுடைய குருவருளை நான் பெறுவதற்கு எந்த நாள் எனக்கு வாய்க்கப் போகுதுன்னு சொல்லி ஏங்கி தவிப்பது போல் அந்த கந்தர் அனுபூதியினை பெற்ற அருணகிரிநாதரையும் அந்த கந்தர் அனுபூதி சொன்ன அந்த நூலையும் இணைத்து புகழ்கின்ற பா பாங்கினை நாம் தாயுமான சுவாமிகளுடைய அந்த எண்ணாள் கண்ணிலே நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த கந்தர் அனுபூதியினை பாடியவர் அருணகிரிநாதன் சொன்னேன். கவிஞர் பெருமக்களுள் ரெண்டு வகை. கவிஞர் பெருமக்கள் ரெண்டு வகை. பொருளுக்காக பாடுகிற கவிஞர்கள், இன்னொன்று அருளுக்காக பாடுகிற கவிஞர்கள்.
பொருளுக்காக பாடுகிற கவிஞர்கள் அவன் தற்சார்புடையவனாக இருப்பான், தன்னை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுவான். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொத்து, தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள் இவர்களை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று கருதுவானே தவிர சமுதாயத்தை பற்றி அவன் பேசுவது இரண்டாம் தரம், இரண்டாம் தரம். அவன்தான் யார்? பொருள் கவிஞன். ஆனால் அருள் கவிஞன் இருக்கிறானே, அந்த அருள் கவிஞன் தன்னை பற்றி எந்த கவலையும் அவனுக்கு இல்லை. யாரை பற்றி கவலை? இந்த சமுதாயத்தை பற்றி தான் கவலை. தன்னை சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தை பற்றியும் அந்த சமுதாயத்தை ஒருங்கிணைந்து அருளலில் காக்கக்கூடிய கடவுளை பற்றிய கவலையை தவிர அவனுக்கு வேற எந்த கவலையும் கிடையாது கிடையாது. அந்த வரிதான் என் கடன் பணி செய்து கிடத்தல். என் கடன் பணி செய்து கிடத்தல் என்பது யாருக்கு? அடியாருக்கு என் கடன் பணி செய்து கிடத்தல். யாருக்கு? எம் செந்திலாதிபன் இறைவன் இருக்கிறானே, இறைவனுக்கு பணி செய்து கிடத்தல். இறைவனுக்கும் இறைவனுடைய அடியார் பெருமக்களுக்கும் பணி செய்து கிடத்தல் தான் என்னுடைய பணியை தவிர வேறு எந்த ஒன்றும் தெரியாது. அந்த பணி செய்வது எப்படி என்பதனை பதிவு செய்வதுதான் என்னுடைய வாழ்நாளில் குறிக்கோள் அப்படின்னு நினைச்சு வாழ்கிறவர் யார்? அவன் அருள்கவிஞன். அருள்கவிஞன். ஆக பொருள்கவிஞர் என்றும் அருள்கவிஞர் என்றும் இரண்டு வகையினை சாருகிறார்கள். அந்த அருள்கவிஞர்களுடைய வரிசையில் தான் யார் வருகிறார்? அருணகிரிநாதர் வருகிறார். அவருக்குன்னு எதுவும் இல்லை, தனக்கு என்று அவர் எதுவும் கருதவில்லை. எல்லாம் யார்? என் உள்ளத்துக்குள் இருந்து வெளிப்படுத்துகிறவன் யார்? முருகப்பெருமானே அப்படின்னு நினைக்கிறார் அவர். அப்படிப்பட்ட அந்த அருள் கவிஞராக இருக்கக்கூடிய அருணகிரிநாதருடைய வாழ்நாளில் ரெண்டு நிலை ஏற்படுகிறது. ஒரு க ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் ரெண்டு மாற்றங்கள், ரெண்டு ரெண்டு வகைப்படும். ஒன்று, ஒரு குறைந்த நாட்களோ அல்லது நீண்ட நெடிய நாட்களோ வாழ்ந்தாலும் கூட வினைவசத்தால் சாதாரண மனிதர்களை மிகப்பெரிய ஆற்றல் பெற்றிருந்தும் கூட, இறைவனுடைய திருவருள் ஆற்றல் என்று சொல்லப்படுகிற ஒன்று பெற்றிருந்தும் கூட, அவர்கள் சாதாரண மனிதர்களைப் போல சில வினைகளை அவர்கள் அனுபவிப்பார்கள். நீங்க பார்க்கலாம், மிகப்பெரிய அருளாளராக இருப்பார், மிகப்பெரிய ஆற்றலுடையவராக இருப்பார். அப்படி இருந்தும் கூட அவர் நம்மை போல சாதாரண வினைகளை அவர் அனுபவிப்பார். அவருக்குன்னு ஒரு பெரிய தனிப்பெரும் தனிப்பெரும் ஒரு நிலை இறைவன் இறைவனுடைய திருவருளால் கிடைத்திருக்காது. அந்த வினையினை அனுபவிப்பதற்கு காரணம் முன்வினை பயன். முன்வினை பயன் ஆகாமியம், சஞ்சிதம், பிராரர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகிற மூன்று வினைகள். அதில் சஞ்சிதம் என்பது நாம் முற்பிறவியில் செய்த வினை இருக்கல்லவா, அந்த வினையானது நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நடுநிலையில் இருக்கிறது. வேலாயுதம் எதனை பார்க்கிறது? ஆடும் பரியை பார்க்கிறது. வேலாயுதம் எதனை பார்க்கிறது? அணி சேவலை பார்க்கிறது. ஏன்? இரண்டும் அந்த வேலாயுதத்தால் பெருமைப்பட்டவை.
புரியுதா? புரியுதா? ஆடும் பரி மயில், அணிவேல், அடுத்து வேல், அடுத்தது சேவல், அணி சேவல். இந்த ரெண்டு உருவமும் சூரபதுமனுடைய உருவமாக இருந்தது. சூரபதுமனுடைய உருவமாக இருக்கிற பொழுது ரெண்டும் ஒன்றாக சூரபதுமன் என்கிற வடிவத்தில் இருந்தது. ஆனால் ரெண்டு பொருள் ஒன்றாக இருந்தது இல்லையா? ரெண்டு பொருள் எது? நான் ஒண்ணு. இன்னொரு பொருள் எது? எனது. நான் என்பது, எனது என்பது. நான் என்ற என்பதும் எனது என்பதும் அகங்காரம் என்று சொல்லப்படுகிற நிலையில் சூரபதுமனுடைய வடிவமாக இருந்தது. அது அப்பொழுது இருக்கிற பொழுது என்ன மரம்? அது வெறும் மரம். என்ன மரம்? மரம் அது. ஆனால் அந்த மரம் வேலாயுதத்தால் பிளக்கப்படுகிற பொழுது அது என்ன மரமாக ஆகிறது? மாமரமாக ஆகிறது. இலங்கை மாநகரத்தினுடைய நிலம் இருக்குல்லப்பா, இலங்கை மாநகரத்தினுடைய நிலம் நிலம் நல்லா கவனிங்க. இலங்கை மாநகரத்தினுடைய நிலம் நிலம். சீதா பிராட்டி அங்க உட்கார்ந்தால அந்த உட்கார்ந்திருந்த இடம் நிலம் அல்ல, அது என்ன நிலம்? மாநிலம். கம்பன் பேசுறான் பாருங்க. அருந்து மெல்லடகு ஆறிட அருந்தும் என்று அழுங்கும் விருந்து கண்ட போது என்னுருமோ என்று விம்மும் இருந் மருந்து உண்டுகள் யான் கொண்ட நோய்க்கு என்று மயங்கும் இருந்த மாநிலம் செல்லரித்திடவும் ஆண்டேடாதால். இருந்த நிலம் இல்லை, இருந்த மாநிலம் செல்லரித்திடவும் ஆண்டேடாதால். இருந்த நிலம்னு பாடி இருந்தான்னா அவ எங்க இருந்தா? இலங்கை மாநகரத்தினுடைய இலங்கை நகரத்தில் இருந்தான்னு அர்த்தமாயிடும். ஆனால் இலங்கை மண்ணில் அவ இல்லை, இங்கேருந்து பெயர்த்து போன தமிழ்நாட்டு மண்ணில் தான் அவ இருந்தா. இதனை இனம் பிரித்து பேசுகிற கவிச்சக்கரவர்த்தி கம்பன் என்ன பண்ணா? இருந்த மாநிலம் சொல்லரித்திரவும் ஆண்டேடாதால். அதுபோல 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 சூரபதுமனுக்கு முன்பாக இருந்தவை அனைத்தும் மரங்கள். சூரபதுமன் இருந்தது நான் எனது என்று சொல்லப்படுகிற ஆணவத்தோடு இருக்கிற பொழுது அது மரம். ஆனால் அது ஞான வேலினால் இரண்டு கூறாக ஆக்கப்பட்டதற்கு பிறகு என்ன மரம் அது? ஞானத்தால் அல்லவோ, ஞானத்தால் அல்லவோ கூறுபட்டிருக்கிறது. ஞானத்தால் கூறுபட்ட காரணத்தால் இது என்ன மரம்? மாமரம், மாட்சிமை பொருந்திய மரம்.
விளங்குதா? விளங்குதா? மாமரம், மாமரம் மாட்சிமை பொருந்திய மரம்னு பேரு. அதனாலதான் வள்ளுவன் சொன்னா அறம் போலும், திருக்குறள், அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நீ என்னதான் என்னதான் பிற பொருளை கூர்மையாக்குகின்ற அறிவை பெற்றிருந்தாலும், அறத்தை போல கூர்மையான அறிவினை பெற்றிருந்தாலும் கூட மக்கட்பண்பு இல்லை என்றால் நீ யாருக்கு சமமானவன்? மரத்துக்கு சமமானவன். புரியுதா? புரியுதா? உன்னுடைய அறிவானது பிறரை வந்து கூர்மையாக்கி பிறரை வந்து வணங்கத்தகுந்த இருக்கிற அளவுக்கு நீ பிறரோடு சேர்ந்து நீ பெருமைப்படுகிற பொழுது நீ என்ன ஆகிறாய்? என்ன ஆகிறாய்? மாமரமாக ஆகிறாய். மரம் அல்ல, மரம் போல் மக்கட்பண்பு உன்னிடத்தில் வந்து சேர்ந்தவுடன் நீ மரம் அல்ல, என்ன மரம்? மாமரமாக ஆகிறாய். அதுபோல சூரபதுமன் மக்கட்பண்பு இல்லாத பொழுது மரமானான். மக்கட்பண்பு என்று சொல்லப்படுகிற ஒன்று இந்த மகத்தான கடவுளுடைய ஞானத்தை பெற்றவுடன் வந்து சேர்ந்தவுடன் அவன் என்ன ஆனான்? மாமரம் ஆனான், மாமரமானான். ஆதலால் ஆதலால் இப்படித்தான் மானுட இனம் தன்னுடைய நிலையினை என்ன செய்ய வேண்டும்? வினைவசத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலிடம் பெற வேண்டும். அதான ஏணிப்படி இடுதல் சித்தாந்தம் படிச்சிருப்பீங்க. ஏணிப்படி இட்டு காட்டும் ஐயாறன் அடித்தளம் பேரு படிமுறை வளர்ச்சின்னு பேரு, பேணு தத்துவங்கள்னு பேரு. பேணு தத்துவங்கள் என்னும் பெருகு சோபானம் ஏறி ஆணையாம் சிவத்தைச்சார அடைபவர் போல ஐயர் கண்ணப்பர் கண்ணப்பர். இல்லையா? இந்த படிமுறை வளர்ச்சியினை பெறுதல் வேண்டும். அதை உணர்த்தியதனால் தான் என்ன சொல்றார்? ஆடும் பரி அணி சேவல் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். இல்லை, இந்த வேல் இருக்குல்ல, இந்த வேலாயுதம் இருக்க, வேலாயுதம் ஆயுதம் கிடையாது. நீங்கள் வேலாயுதங்கிறது எடுத்துட்டு தாக்குறதுன்னு ஆயுதம் நினச்சிடாதீங்க. வேல் என்பது ஞானத்தின் சின்னம், அது ஒரு குறியீடு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு வருடத்திலேயும் எது உண்டு? வேலாயுதம் உண்டு. அதனை வைத்துத்தான் நீங்கள் பிற காரியங்களை வெல்ல வேண்டுமே தவிர யார் ஒருவரும் ஆயுதம் தாங்கவே வேண்டிய அவசியம் இல்லை. முருகப்பெருமான் சூரபதுமனை அழிப்பதற்கு ஆயுதம் தாங்கவே இல்லை. அதே போல பாரதத்தில் வந்து பாரத யுத்தத்தை நடத்துவதற்கு கண்ணன் ஆயுதம் தாங்கவே இல்லை. அங்க ஒரு அழகன் ஆயுதம் தாங்கலை பாரதத்தில், இங்க ஒரு அழகன் கந்தபுராணத்தில் ஆயுதம் தாங்கலை.
நீ உன்னுடைய காரியத்தை வந்து வெற்றி கொள்வதற்கும் சமுதாயத்தில் வந்து உனக்கு ஏற்படுகிற தாக்கங்களிலிருந்து வெற்றி பெறுவதற்கும் எது தேவையில்லை? ஆயுதம் தேவையில்லை. அறிவே ஆயுதமாக பயன்படுத்து. ஞானமே உனக்கு ஆயுதம் அப்படின்னு காட்டிய தெய்வம்தான் யார்? திருச்செந்திலாதிபன், செந்திலாதிபன். ஒண்ணு. இப்ப வேல் இருக்குல்ல, அது என்ன வேல்? ஞானத்தின் சொன்னம்னு சொன்னேன் இல்லையா? இதானே குறியீடு. மேல கூர்மை, இடையில அகலம், ஆழம். அறிவு எப்படி இருக்கணும்? கூர்மையா இருக்கணும், அகலமா இருக்கணும், ஆழமா இருக்கணும். இந்த மூன்று நிலையிலேயும் உங்களுக்கு ஞானம் நீங்கள் பெற்று விடுவீர்களேயானால் உலகத்தையே நீங்கள் என்ன செய்யலாம்? வென்று விடலாம். ஏகே ஃபார்ட்டி செவன் வேண்டாம், அணுகுண்டு வேண்டாம், ஏவுகணை வேண்டாம், இராணுவத்துக்குன்னு பல லட்சம் கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டாம். ஒரு நாட்டில் இராணுவம் எங்கு குறைக்கப்படுகிறதோ அப்பதான் மனிதன் மனிதனாக வாழ்கிறான்னு அர்த்தம். ஒரு ஊரில் அஞ்சு அஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மக்கள் எல்லாம் அங்கே ஆரோக்கியமாக வாழ்றான்னு அர்த்தமா? மருத்துவமனை எங்கு இல்லையோ அங்கே அவன் ஆரோக்கியமாக வாழ்கிறான், அப்படித்தானே? கல்விச்சாலைகள் நிரம்ப இருக்கலாம், வீதிதோறும் கல்விச்சாலைகள் இருக்கலாம். ஆனால் வீதிதோறும் எது இருக்கக்கூடாது? மருத்துவமனைகள் இருக்கக்கூடாது. வீதிகள் தோறும் அனாதை இல்லம் இருக்கலாமா? வீதிகள் தோறும் முதியோர் இல்லம் இருக்கலாமா? இல்லையா? எது குறைக்கப்பட வேண்டுமோ அது குறைக்கப்பட வேண்டும், எது நிறைவு பெற வேண்டுமோ அது நிறைவு பெற வேண்டும், இல்லையா? அப்போ ஞானம் இருக்குல்ல, இந்த ஞானம் என்கிற ஒன்றுக்கு, ஞானம்ங்கிறதுக்கு என்ன பொருள்? ஞானம்ங்கிறதுக்கு அறிவு இல்லை. ஞானம் என்ற சொல்லுக்கு பொருள் அன்பும் அறிவும் இரண்டும் இணைந்த ஒன்றுக்கு பெயர் ஞானம்னு பேரு. மறந்துடக்கூடாது. ஞானம் என்றால் அறிவு என்று மட்டும் பொருள் அல்ல. ஞானம் என்ற சொல்லுக்கு பொருள் அன்பும் அறிவும் இணைந்த ஒன்றுக்கு பெயர் ஞானம்னு பேரு. ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருவரும் இணைந்த நிலைக்கு பெயர் ஞான நிலைன்னு பேரு. அன்பு ஒரு பக்கமும் அறிவு ஒரு பக்கமும். அறிவின் வடிவம் யார்? கணவன். அன்பு வடிவம் யார்? மனைவி. இருவரும் இணைந்து வாழுகிற பொழுது எதிர்கால சந்ததி அங்க நிம்மதியா இருக்கும்.
அம்மாவினுடைய அன்பு அணைப்பிலேயே வந்தன் செல்லத்திலேயே வாழ்வானையானால் அப்பா கண்டிக்கிறார். அப்பா அதிகமா கண்டிச்சா என்ன பண்றார்? அம்மா அணைக்கிறார். இரண்டு நிலையையும் சமநிலையில் பெற்றுத்தான் அந்த குழந்தை சிறந்த குழந்தையா வளருது. ஒன்று கூடுதலோ ஒன்று குறைவாக இருக்கிற பொழுது குழந்தையினுடைய வளர்ச்சி சரியாக இல்லை. அப்பாவுடைய கண்டிப்பு அதிகமா இருந்தா ஓடியே போயிடுவான். அம்மாவுடைய செல்லம் அதிகமா இருந்தா வளர்ச்சி அடைய மாட்டான். ரெண்டும் தகுந்த நேரத்தில் இருக்கணும், தகுந்த நிலையில இருக்கணும் இல்லையா? அப்போ அம்மாவானவள் அன்பாகவும் அப்பா வந்து அறிவாகவும், ஆண் அறிவாகவும் பெண் அன்பாகவும் இருக்கிற பொழுது அந்த ஆணும் பெண்ணும் அறிவும் அன்பும் இணைந்ததுதான் எப்பொழுது குடும்பம் என்று சொல்லுகிறோமோ அதுபோல அதுபோல அறிவும் அன்பும் இணைந்ததுதான் எது? ஞானம், ஞானம், ஞானம். அதில் வளர்கிறவர்கள் தான் யார்? நாம், நாம். இல்லையா? அந்த வேல் இருக்குல்ல, அந்த வேல் எதனை? ஆணவத்தையும், ஆணவம் நான் என்கிற அகங்காரத்தையும் எனது என்கிற மமகாரத்தையும் அழித்து விடாமல் அழித்து விடாமல் அதனை பக்குவப்படுத்தி தன்வசப்படுத்தியது எது? முருகப்பெருமானுடைய ஞானம் என்று சொல்லப்படுகிற வேல். ஏனைய புராணங்களுக்கும் இந்த கந்த புராணம் முருகப்பெருமானுடைய வரலாற்றிற்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி சொல்றேன். ராவணன் யார்? ராவணன் மிகப்பெரிய ஆணவக்காரன், மிகப்பெரிய படிப்பாளி. வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்த தோல் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு தாரடி மௌலிபத்து சங்கரன் கொடுத்தவாள் வீரமும் உடையவன் யார்? மூன்று கோடி வாழ்நாள் பெற்றவன். உட்கார்ந்துக்கிறவனுக்கு ஆயிரக்கணக்கான வாழ்நாள் தான். ஆனால் ராவணனுக்கு மூன்று கோடி வாழ்நாள் பெற்றவன், முயன்று பெற்ற பெருந்தவம், எதையும் எப்பொழுதும் சாதித்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேராற்றல். அப்படிப்பட்ட ஆற்றலுடையவன் அழிந்து போனான். ஏன்? அகங்காரத்தால். அது யார் அழிப்பது? ராமன் தானே அழிக்கிறான். ராமன் அழிக்கிற பொழுது என்ன பண்றான்? ராவணனையும் அழிக்கிறான். ராவணனோடு எதுவும் அழிக்கிறது? அவனுடைய ஆணவமும் அழிக்கப்படுகிறது இல்லையா? அப்படியே பாரதத்துக்கு வாங்க. பாரத துரியோதனன் ஆணவம், துரியோதனனும் அழிக்கப்படுகிறான், அவனுடைய ஆணவமும் அழிக்கப்படுகிறது இல்லையா? பண்பும் அழிக்கப்படுகிறது, அதற்குரிய பண்பியும் அழிக்கப்படுகிறான். ஆனால் ஆனால் முருகப்பெருமான் முருகப்பெருமான் அப்படியே கந்தபுராணத்திற்கு வாருங்கள். சூரபதுமன் அழிக்கப்படுகிறான், சூரபதுமனுடைய பண்பு அழிக்கப்படுகிறது. சூரபதுமன் முருகனோடு ஒருவனாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான்.
ஒருவனுடைய தீய பண்புகள் தான் அழிக்கப்பட வேண்டுமே தவிர அவனையே அழித்து விடுதல் கூடாது. அதுதான் ஒருவனுடைய தீய பண்புகள் தான் நீக்கப்பட வேண்டுமே தவிர அந்த தீய பண்புகள் இருக்கிறது என்பதற்காக அவனையே அழித்து விடுதல் கூடாது என்று முருகப்பெருமான் கருணை தெய்வமாக இருந்து அந்த ஞானத்தால் ஞானத்தால் அவனுக்கு எது நான் என்பதும் எனது என்கும் என்கிற தீமை அவனுக்கு இருக்கிறதை ரெண்டையும் நீக்கி அவனையே ஆட்கொண்ட உருவம்தான் கருணை தெய்வம்தான் யார்? முருகப்பெருமான். முருகப்பெருமான் இல்லையா? அங்கு யாரை ஏற்றுக்கொள்ளுகிறார்? யாரை ஏற்றுக்கொள்ளுகிறார்? சூரபதுமனுடைய தீய பண்புகளை நீக்கி சூரபதுமனையே எதுவாக மயிலாகவும் சேவலாகவும் ஏற்றுக்கொள்கிறார் ஏற்றுக்கொள்கிறார். அப்படிப்பட்ட கருணை தெய்வம் ஏற்றுக்கொண்டேன் என்பதற்கு சேர்த்து கொண்ட வடிவம்தான் மயிலும் சேவலும், மயிலும் சேவலும். அதோடு நான் சேர்த்து ஏ முருகா ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய் என்று வணக்கம். புரியுதா? இப்படி நாமெல்லாம் முருகப்பெருமானை வணங்குகிற பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தீய பண்புகளை நீக்கி நல்ல குணமுடையவர்களாக நீ எப்படி சூரபதுமனை ஏற்றுக்கொண்டாயோ அதுபோல எங்களுடைய தீய பண்புகளை நீக்கி எங்களை ஏற்றுக்கொள்ளு சொல்லி எல்லாரும் வணங்குகிற பொழுது நமக்கு எந்த துன்பமும் வருவது இல்லை, வருவது இல்லை.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
என்று சொல்லி நிறைவு செய்வேன். வணக்கம், நன்றி, வணக்கம், நன்றி.